அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு எனது வாழ்க்கையில் நான் சீக்கிரமாக முன்னுக்கு வர வேண்டும். பல ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு உழைத்தும் எனக்கு இந்த அதிர்ஷ்டம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொலியானது அமைந்திருக்கின்றது. திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய சில மூலிகைகளை எப்படி பயன்படுத்துவது, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். திடீர் அதிர்ஷ்டம் வந்து வாழ்க்கையில் இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று உங்கள் ராசிக்கு உரிய மூலிகையை முறைப்படி காப்பு கட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தூபதீபம் காட்டி படையலிட வேண்டும். படையல் வைத்த பிறகு அந்த மூலிகைக்கு உண்டான சாப நிவர்த்தி மந்திரத்தை முறைப்படி சொல்லி உங்கள் ராசிக்கு உரிய மூலிகையை ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த அந்த மூலிகையை சுத்தமான தண்ணீரில் நன்றாக அலச வேண்டும். அலசும் பொழுது மூலிகையினுடைய வேர், தண்டு, இலைகள் அனைத்தும் மண், தூசு துகள்கள் இல்லாமல் சுத்தமாகும்படி நன்றாக அலசிவிட்டு நீங்கள் கொண்டு வந்துள்ள அந்த மூலிகையினை உங்கள் ராசிக்கான ஜென்ம நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாளன்று லேசாக வெயிலில் வைத்து காய வைக்க வேண்டும். பின்னர் அந்த மூலிகையினுடைய வேருடன் ஜவ்வாது, புனுகு மற்றும் வசிய எந்திரம் இவற்றை ஒன்றாக சேர்த்து உங்கள் வசதிக்கு ஏற்ப தங்கத்திலேயோ அல்லது வெள்ளியிலேயோ தாயத்தாக நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அணிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். இந்த திடீர் அதிர்ஷ்டமானது வழக்குகளில் வெற்றி, பரம்பரை சொத்துகள் கிடைப்பது, லாட்டரி சீட்டு, அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைப்பது, இது போன்றவையாக இருக்கும். இந்த திடீர் அதிர்ஷ்டங்களால் உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மட்டுமே ஏற்படும். இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி தாயத்தாக செய்து நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். அணிந்து கொள்ளக்கூடிய இந்த தாயத்தானது உங்கள் உடம்பில் இருக்கும் வரை தவறான எண்ணங்களோ எதிர்மறை நினைவுகளோ உங்களுக்கு வரக்கூடாது. நினைப்பவை நினைப்பது அனைத்தும் நல்லதாக நினைத்தால் நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கெட்டதை தவிர்த்து நல்லதை மட்டுமே நீங்கள் மனதில் வைக்க உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு வாழ்வில் நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கான உயர்வு உங்களுக்கு ஏற்படும். நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி தாயத்து தயார் செய்து அணிந்து கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்வில் முழுமையான வெற்றியை பெற வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றோம். திடீர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த தாயத்தினை எங்களால் தயார் செய்ய முடியாது, எங்களுக்கு நீங்கள் தயார் செய்து தர முடியுமா என்று கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி உங்கள் வாழ்விலும் திடீர் அதிர்ஷ்டத்தை உங்கள் வாழ்விலும் திடீர் அதிர்ஷ்டத்தை வரவழைத்து வெற்றிகரமான மனிதராக சமூகத்தில் இருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.